ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து பித்தளை பாத்திரம் கழுவுற வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஈஸி மெத்தட் தாங்க சொல்லியிருக்கேன், போய் பாருங்கள். இந்த வீடியோவில் பூஜை ரூம் நீங்கள் சுத்தம் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும் அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். நீங்கள் பூஜை ரூம் க்ளீன் பண்ணும்போது பூஜை ரூமை வந்து சுற்றி க்ளீன் பண்ணுவீங்க. ஃபோட்டோ, அந்த கீழே இருக்கிற இடங்கள், என்ன பிஸ்கா இருக்கிற இடம் எல்லாமே க்ளீன் பண்ணுவீங்க. ஆனால் இந்த மாதிரி கருப்பாக புகையடிச்சிருக்கும். அதை நிறைய பேர் லைட்டாக துணி வச்சு தொடச்சிட்டு அப்படியே விட்டுருவீங்க. அது பிளாக்காகவே தான் இருக்கும். அந்த பிளாக்கை வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். செஞ்சு பாருங்கள். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா எனக்கு ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். நாங்கள் செஞ்சு பார்த்தோம், பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு. வாங்க இப்போ பூஜை ரூம் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், பூஜை ரூம் க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி காஞ்ச பூக்கள் இருந்துச்சுன்னா விபூதி, ஊதுபத்தி, இந்த மாதிரி வேஸ்டான பொருட்கள்லாம் நிறையா சாமி ரூமுக்குள்ள இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து காலில் மிதிப்படாமல் குப்பையில் போடாமல் டக்குன்னு ஒரு தொடப்பமோ இல்லை துணியோ வச்சு பெருக்கி இந்த மாதிரி ஒரு தனியாக ஒரு கவரில் எடுத்து வச்சிருங்க. அதுக்கடுத்து அந்த சாமி ரூமோட என்ட்ரன்ஸ்ல வந்து இந்த மாதிரி தோரணங்கள் வந்து நம்ம போட்டிருப்போம். அதை வந்து இந்த மாதிரி ஒரு பக்கெட்ல சேர்த்துக்க சேர்த்துட்டு நம்ம வீட்டில் துணி துவைக்கிறதுக்கு பயன்படுத்துவோம்ல சோப்பு தூள், அதை வந்து கொஞ்சமா போட்டுட்டு நார்மல் வாட்டர், சுடுதண்ணி ஊத்திராதீங்க. ஏன்னா சுடுதண்ணி ஊத்துனா இந்த மாதிரி தோரணங்கள் இப்போ பிளாஸ்டிக்கா இருந்துச்சு, சுடுதண்ணி பட்டோன்னா அது ஒரு மாதிரி ரொம்ப நாள் உழைக்காத ஒரு பொருள் மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி கோட்டிங் இருக்கிற ஜிமிக்கி அந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய மேல இருக்கக்கூடிய பெயிண்டிங் கூட எடுத்துக்கிறோம். அதனால சுடுதண்ணி மட்டும் யூஸ் பண்ணாம பச்சை தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா ரெண்டு தண்ணியில அலசிட்டு வெயில்ல ஃபர்ஸ்ட் காய வச்சிருங்க. அதுக்கடுத்து மூணாவது விஷயம், அதில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ, சாமி ஃபோட்டோ எல்லாத்தையும் பத்திரமா கலட்டி ஒரு இடத்துல சேஃபான இடத்துல, குழந்தைங்க எல்லாம் இருந்தாங்கன்னா அவங்க கைப்படாம பத்திரமா ஒரு இடத்துல வச்சிருங்க. நாலாவது விஷயம், இப்போ ஃபோட்டோலாம் கலட்டிட்டோம். அதுக்கடுத்து வந்து தூசி ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா சுற்றிலும் சாமி ரூம்ல சுற்றிலும் செவரு, மேல் பகுதி, இந்த மாதிரி சுவிட்ச் பாக்ஸு எல்லாத்துலேயுமே வந்து ஃபர்ஸ்ட் தூசி தட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ அந்த தூசி எதுவுமே நம்ம காலில் படக்கூடாது. அதனால டக்குன்னு என்ன பண்ணுறீங்க, ஒரு தொடப்பம் வச்சு பெருக்கி அள்ளிருங்க. காலில் மட்டும் மிதிப்படக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. இப்போ சூப்பரான அஞ்சாவது டிப் இது என்னங்க அப்படின்னா, இதுதான் நான் சொன்னது. சுற்றி செவத்தில் வந்து கருப்பு புகை அடிச்சிருக்கோம்ல, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு வீட்டில் வந்து துணி துவைக்கிறதுக்கு நிறைய பேர் வீட்டில் இப்போ லிக்விட் தான் யூஸ் பண்ணுறேன். அந்த லிக்விட் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, உங்களோட சாமி ரூமுக்கு பொறுத்த மாதிரி. அது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சபினா பவுடர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்ல லிக்விட் பதத்துக்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பச்சை நார் எடுத்து தொட்டுட்டு எங்கெல்லாம் உங்கள் ரூம் சாமி ரூமில் வந்து கருப்பாக இருக்கும் அந்த இடம் ஃபுல்லாக நல்லா தேய்ங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு தேய்ச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா அந்த கருப்பு கரைகள் எல்லாம் போய் நல்லா பளபளன்னு வெள்ளையாக நீங்கள் என்ன பெயிண்ட் அடிச்சிருக்கீங்களோ அதோட நிறத்துக்கு வந்துடும். இது ரொம்ப கஷ்டமான வேலை அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், ஈஸியான வேலை தான். நிறைய பேருக்கு யோசனை வரும், இதுக்கு வந்து துணி துவைக்கிற லிக்விட் மட்டும் தான் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு. நான் ஏன் லிக்விட் யூஸ் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வர லிக்விட் எல்லாமே நல்ல ஒரு வாசனையோட தான் வருது. அந்த லிக்விட் யூஸ் பண்ணி நீங்கள் சாமி ரூமை க்ளீன் பண்ணி பாருங்க. சாமி ரூம் பத்து நாள் ஒரு மாதம் ஆனாலும் அந்த வாசம் அப்படியே இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க, அப்பதான் நான் சொல்றது உங்களுக்கு புரியும். அந்த துணியை வந்து சும்மா தண்ணியில ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணீங்கன்னா அந்த கருப்பு கரைகள் எல்லாம் போயிடும். இப்போ ஆறாவது டிப் பார்ப்போம். எல்லார் வீட்லயுமே சாமி ரூம் வந்து கதவு வந்து மரக்கதவு தான் போட்டிருப்பீங்க. எந்த விதமான லிக்விடோ இல்லை பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடரு எந்த வினிகர் இந்த மாதிரி எதுவுமே வந்து மர ஜாமான்கள், அதாவது மர டோரு இதெல்லாம் க்ளீன் பண்ணீங்கன்னா பயன்படுத்தக்கூடாது. ஒன்லி நீங்கள் வந்து பயன்படுத்த வேண்டியது ஈர து ஈர துணியை நல்லா புழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. கண்ணாடியிலையுமே சேம் அதே தாங்க, ஈர துணி வச்சு தான் நீங்கள் தொடச்சி எடுக்கணும். மரத்தில் வந்து நிறைய வார்னிஷ்லாம் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க, அது வந்து டக்குன்னு போயிடும். அந்த மாதிரி அதிகமாக கெமிக்கல்ஸ் வந்து யூஸ் பண்ணீங்கன்னா டக்குன்னு போயிடும், ஷைனிங் வந்து இருக்காது. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ வந்து சாமி ஃபோட்டோலாம் நம்ம கழட்டி ஓரமாக வச்சுருந்தோம்ல, அதை வந்து கரையாக இருந்துச்சு அப்படின்னா அந்த நான் சோப்பு நம்ம மிக்ஸ் பண்ணோம்ல அந்த சோப்பு வச்சே தொடச்சி நீங்கள் க்ளீன் பண்ணலாம். கரை இல்லைங்கிற பட்சத்துக்கு நல்ல ஈரமான துணியை வந்து நல்ல ஈரமே இல்லாமல் புழிஞ்சிட்டு தொடச்சி எடுத்தீங்கன்னாவே அதில் இருக்கக்கூடிய கரைகள் எல்லாமே போயிடும். சாமி ஃபோட்டோவை ஈரத்துணி வச்சு தொடச்சதுக்கப்புறம் ஒரு லைட்டான ஒரு காலை வெயில் இருக்கும் பாருங்க, அதில் ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பூஜை ரூமில் மாட்டுங்க. ஏன்னா அதில் வந்து சின்ன சின்ன பூச்சிகள் கூட உள்ளே இருக்கும், நமக்கு தெரியாது. அந்த பூச்சிகள்லாம் கூட அந்த வெயிலில் வந்து வச்சோன்னா இறந்துரும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன இந்த ஆறு விஷயங்களையும் உங்களோட பூஜை ரூம் க்ளீன் பண்ணும்போது ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட பூஜை ரூம் வந்து நல்ல வாசனையோட நல்ல பளபளன்னு சூப்பராக மாறிடும். இப்போ பாருங்க எங்கள் வீட்டு பூஜை அறை எவ்வளோ பளபளப்பாக ஆயிருச்சுன்னு. கண்டிப்பாக நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நான் போட்ட பித்தளை பாத்திரம் கிளீனிங் வீடியோ பார்க்கல அப்படின்னா அதையும் போய் பாருங்க. நான் இந்த பொங்கலுக்கு கண்டினியூஸாக கொடுக்கக்கூடிய டிப்ஸ் வீடியோக்கும் ஷார்ட் வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.